இஸ்ரேல் நாட்டு தொழில்நுட்பத்துடன் கோவையில் மண்ணில்லா விவசாயத்தை துவக்கியுள்ளார் இளம் விவசாயி நாகேந்திரன். விளை நிலங்கள் விற்பனை நிலங்களாக மாறிவரும் சூழலில் விவசாயம் அழிந்து வருகிறது. விவசாயம் செய்வதற்கு தேவையான நிலம் மற்றும் நீர் பற்றாக்குறையால் விவசாயிகளும் மாற்றுத் தொழிலை நாடியுள்ளனர். ஆனால் கோவை பொறியாளர் நாகேந்திரன் நவீன தொழில்நுட்பத்தில் குறைந்த இடத்தில் மண்ணில்லா விவசாயத்தை துவக்கியுள்ளார். தனது வீட்டு மாடியில் பசுமை குடில் அமைத்துள்ள நாகேந்திரன் முன்னூறு மெகாவாட்டில் இன்வெர்டருடன் கூடிய சோலார் மின்சாரம் தயாரிக்கும் தகடுகளை பொருத்தியுள்ளார். பன்னிரண்டு அடி உயரம், இருபது அடி நீளத்தில் இரண்டு இன்ச் இடைவெளியில் துளையிடப்பட்ட பிவிசி பைப்பில் மண் இல்லாமல் சரியான அளவில் செடியின் வேர் பகுதிக்கு நீர் செல்லும் விதமாக வடிவமைத்துள்ளார். பைப்புகளின் வழியாக செடிக்கு தேவையான உரம் கலக்கப்பட்ட நீரை செலுத்தும் நாகேந்திரன் இந்த மண்ணில்லா சாகுபடி குறித்து விளக்கம் அளித்தார்.
இது வந்துட்டு கணினிமயமாக்கப்பட்ட மண்ணில்லா பல்லடுக்கு விவசாய அமைப்புங்க. இதோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் ஐநூறு சதுரடியில நம்ம வந்துட்டு ஆயிரம் செடிகளை வந்துட்டு வைக்க முடியுது. இந்த இடத்துல வந்துட்டு எங்களால ஐநூறு சதுரடியில ஆயிரம் செடி வைக்கிறோம். ஆயிரம் செடின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தக்காளி செடி எடுத்துட்டீங்கன்னா வழக்கமா விவசாயிகள் ஒரு ஏக்கராக்கு ஐயாயிரம் செடி வைப்பாங்க. பட் இங்க நம்ம ஐநூறு சதுரடியில ஆயிரம் செடின்றப்ப அப்ராக்சிமேட்டா ஒரு சென்ட்டுக்கு வந்துட்டு நம்ம ஆயிரம் செடி வைக்கிறோன்றப்ப இந்த பல்லடுக்கு விவசாயத்தோட அட்வான்டேஜ் வந்துட்டு அதுதான். ஜென்ரலா என்கிட்ட பேசுறவங்க எல்லாருமே கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இது ஆர்கானிக்கா நான் ஆர்கானிக்கா அப்படின்றது எல்லாருமே கேட்கறாங்க. இயற்கை முறையா இல்ல செயற்கை முறையான்ட்டு. இப்ப இந்த சிஸ்டம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இது ஆர்கானிக்கும் சார்ந்தது இல்லை, இன்ஆர்கானிக்கும் சார்ந்தது இல்லை. நீங்க அங்க கொடுக்கக்கூடிய சத்துக்கள் இயற்கையா கொடுத்தீங்கன்னா, ஆர்கானிக்கா கொடுத்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்துட்டு உங்களுக்கு இயற்கையா வளர்த்தி கொடுத்துரும். அங்க கொடுக்கக்கூடிய சத்தை வந்துட்டு நான் ஆர்கானிக்கா செயற்கையா கொடுத்தீங்கன்னா இது செயற்கையா வளர்த்தி கொடுத்துரும். ஸோ சிஸ்டம்க்கும் ஆர்கானிக்கா நான் ஆர்கானிக்கா அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு சம்பந்தம் இல்லைங்க. பட் நீங்க நான் ஆர்கானிக்கா இதுக்கு வந்துட்டு நுண் சத்துக்கள் நீங்க கொடுத்தாலும் இந்த சிஸ்டம்ல வந்துட்டு கம்ப்யூட்டர் வந்து மைக்ரோகிராம் கணக்கா அக்யூரேட்டா கொடுக்கறதுனால இதுல வந்துட்டு ரசாயன கலவை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு மிக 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 குறைவுங்க.
முழுவதும் கணினி முறையில் செய்யப்படும் இந்த சாகுபடி முறையில் நீரின் பயன்பாடு குறைவாக உள்ளதாகவும் வறண்ட நிலங்களில் கூட லாரி நீரை பயன்படுத்தி விவசாயம் செய்யலாம் என்றும் நாகேந்திரன் தெரிவித்தார்.
தொண்ணூறு சதவீதம் மினிமம் நீர் வந்துட்டு நீர் தேவை வந்துட்டு குறையுதுங்க. இங்க ஆயிரம் செடிக்கு வந்துட்டு நாம வந்துட்டு இருபத்தஞ்சு பக்கெட் தண்ணி ஒரு நாளைக்கு இருந்தா போதுங்க. நம்ம வழக்கமான விவசாயத்துல ஒரு விவசாயி வந்துட்டு ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டர் வச்சிருக்காரு, இல்ல ஒரு பத்து ஹெச்பி மோட்டர் வச்சிருக்காருன்னா அதை அவர் ஆன் பண்ணி விட்டு ஒரு ஒரு சில வினாடிகள்லயே வந்துட்டு ஐயாயிரம் லிட்டர் ஆறாயிரம் லிட்டர்ன்றது அதை டிஸ்சார்ஜ் பண்ணிருங்க. பட் இங்க வந்துட்டு நமக்கு தேவை வந்துட்டு இருநூத்தி ஐம்பது லிட்டர் தான். ஒரு ஒரு ஆயிரம் செடிக்கு வந்துட்டு இருநூத்தி ஐம்பது லிட்டர் தான் ஒரு நாளைக்கு நம்ம கன்சம்ஷன் வந்துட்டு பண்றோம். சோ இதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாரி தண்ணியை வச்சு நம்ம விவசாயம் பண்ணலாம் இனிமேல். அதுதான் வந்துட்டு பெரிய அட்வான்டேஜ்.
அப்புறம் இந்த லாரி தண்ணி வச்சு விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறப்ப என்னன்னா, இந்த சிஸ்டம்ஸை நீங்க வந்துட்டு வேஸ்ட் லேண்ட்ல வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணலாம். அதுதான் அதை அது அதோட பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு அதுதான். ஸோ எங்க நீங்க வந்துட்டு ரொம்ப காஞ்ச பூமி, இப்ப நம்ம ஹைவேல எல்லாம் போகும்போது அப்படியே கல்லு கல்லா கிடக்கக்கூடிய பாறை நிலம் கிடைச்சா கூட நம்ம இந்த சிஸ்டம்ஸ் அங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒரு ஐயாயிரம் லிட்டர் டேங்கை போட்டு ஒரு லாரியில கொண்டு வந்து தண்ணி ஊத்துனீங்கன்னா தாராளமா அழகா இதே அளவுக்கு பசுமையா வந்துட்டு நம்ம விவசாயம் பண்ணி எடுக்கலாம்.
நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியால் விவசாயம் அழிந்துவிடும் என்ற மனநிலையை மாற்றியுள்ளார் நாகேந்திரன். தொழில்நுட்பத்தாலும் விவசாயத்தை மேம்படுத்த முடியும் என நிரூபித்துள்ளது இந்த மண்ணில்லா விவசாயம்.